திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நல்லாற்றீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே இருநூற்றி தொன்னூற்றி ஓராவது பதிகம் திருநள்ளாறு திருமுறை இரண்டு முப்பத்தி மூணாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ஏடுமலி கொன்றை அரவு இந்து இளவன்னி, நல்லா இதழ்கள் நிறைந்த கொன்றையும் பாம்பும் நிலவும் வன்னி இலைகளும் வைத்திருக்கக்கூடிய மாடு அவல செஞ்சடை, மாடுன்னு அருகே திருச்சடை அருகே வைத்து திருச்சடை மேலே வைத்து அவல செஞ்சடை, அவலம்னா அந்த பொன் ஒளி வந்து அவலப்பட்டுடும், பொன் வண்ணம் பொன் வண்ணம் மிஞ்சும் அளவான திருச்சடை. எம் மைந்தன் இடம் என்பர், இளைஞன் இருக்கக்கூடிய இடம் இது நள்ளாறு. கோடு மலி ஞாழல் குறவு ஏறு சுர புன்னை நாடு மலிவாசம் அது வீசிய நல்லாரே. அந்த பூ கொம்புகள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய கொன்றை, குரவ மலரு, சுர புன்னை மலரு, இந்த மாதிரிலாம் மரங்கள், நாடு மலி வாசம், அந்த ஊரெல்லாம் மனம் பரப்பக்கூடிய அந்த ஊரிலே இருக்கக்கூடிய இடம்தான் அந்த சோலை சூழ்ந்த திருநள்ளாறாகும். விண்ணியல் பிறை பிளவு, வானில் இருக்கக்கூடிய அந்த நிலவை, பிளவுபட்ட நிலவு, அந்த பிறை நிலா, அரை புனல் முடித்த கங்கை, ஒளிக்கூடிய அந்த கங்கையை வைத்து புண்ணியன் இருக்கும் இடம் என்பர், புண்ணியமே வடிவான சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம் என்பர் இந்த நல்லாற்றை. புவிதன் மேல் பண்ணிய நடத்தோடு இசைபாடும் அடியார்கள், நல்ல பண்ணோடு பாடியும் இசைகளை வந்து ஆடியும் இருக்கக்கூடிய அந்த ம மண்ணில் இருக்கக்கூடிய மைந்தர்களே, நன்னிய மனத்தின் வழிபாடு செய் நல்லாரே. நல்லா விரும்பிய மனதோடு, பாட்டும் ஆட்டும் மட்டும் முக்கியமல்ல, முக்கியமானது மனது வந்து இறைவன் மேலே உள்ள அன்பினால் செய்யக்கூடிய செயல்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்கள் எப்போதும் நிறைந்திருக்கக்கூடிய நல்லாராகும். விளங்கிளை மடந்தை மலை மங்கை ஒரு பாகத்து, நல்ல மிளிரக்கூடிய அணிகலன்களை பூண்ட உமை இமவான் மகள் பர்வதவர்தினி ஒரு பாகமாக, உளம் கொள இருத்திய ஒருத்தன், அப்படியே அந்த உளம் மகிழும்படியாக அருளக்கூடிய ஒருவன் என்னும் ஒருவன் ஒப்பற்றவன், தன்னொப்பில்லா தன்மையன் காண்க. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கும் இடம் என்பர் இந்த திருக்கோவிலை. வளம் கெழு தீபமுடு தூபம் மலர் தூவி நளன் கெழுவி நாளும் வழிபாடு செய் நல்லாரே. இந்த நளன் வந்து தன்னுடைய கலி தீர்த்த இடம்தான் திருநள்ளாறு.
அதாவது சனியே வந்து இங்கே தான் சுவாமி இடத்துல தன்னுடைய தோஷத்தை நீக்கிக்கிட்டார். அப்போ நம்முடைய தோஷத்தை நீக்கணும்னு சொன்னால் நல்லாற்று பெருமானை வழிபடணுமா சனியை வழிபடணுமா? தயவு செய்து யோசிப்பார். அதனால் வழிபாடுங்கிறது ஒருவன் என்னும் ஒருவன் சிவபெருமானுக்கு தான். ஏன்னா மற்றவர்கள் எல்லாம் உயிர்கூட்டம், ஏனையோரெல்லாம் இறைவனுடைய ஆணையின் வழி நடப்பவர்கள். அவங்க ஒரு நாளும் அதற்கு மிஞ்சி போகவே முடியாது. அதனால இறை ஆர்டரை யார் பிளேஸ் பண்ற, யார் வந்து ஆர்டர் போடுறாரு, ஆணை பிறப்பிக்கிறாரு, யார் வினையை கூட்டுறாரு, அந்த அழுக்கை மேல் அழுக்கு செய்து எடுப்பவன் யாருன்னா அவன் காலில் தான் விழணும். அதான் நல்லாற்றப்பன். அதான் இங்கே சொல்றார். நலம் கிழிவி, நல்லா தங்கி எப்போதும் நலமகராஜாவாக இருந்து தன் மனைவி தமயந்திய அந்த தன்னுடைய அப்படியே காட்டில் விட்டுட்டு போயிடுறான். இவளாவது தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு போய் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போய் அந்த பிள்ளை ராணியாக இருக்கும்போது அவர்களுடைய அண்ணன் வந்து எப்படியாவது இந்த நலனை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சுயம்பரம் வைக்க நளன் ஒரு இடத்துல தேரோட்டியாக, மன்னன் பாருங்க அவன் நிலைமை என்ன பாருங்க, அவன் தேரோட்டியாக இருக்கான். அப்போ அந்த இடத்துக்கு போய் தன் பிள்ளைய நான் தமயந்தி பிள்ளைக்கு சுயம்பரம் நடக்கும்போது நான் போகணும்னு சொல்லும்போது அந்த ராஜாவுக்கு இந்த நளனுக்கு தெரியுது. அப்போ நளன் போகிற அந்த தேர் வேகத்தை சொல்றாரு. அந்த தோல்ல இருந்து மன் மன்னனுடைய அந்த நளனுடைய நளன் தேரோட்டி மன்னனுடைய தோல் துண்டு கீழே விழுதான். என் துண்டு கீழே விழுந்துன்னா ஐயா பத்து காதம் தூரம் போயிடுச்சு, நூறு மைல் போயிடுச்சு தேர், அதை எடுக்க முடியாதுன்றானோ. அப்போ எப்படி ஒரு தேரோட்டி வலிமையுடைய பாருங்க வல்லன். அப்போ தமயந்தியை போயிட்டு அவருடைய கலியெல்லாம் நீங்கி இந்த நல்லாற்று பெருமான் தான் ஒரு கலியை நீக்கிறார் பாருங்க. அப்ப எவ்வளோ பெரிய மகாராஜாவாக இருந்தாலும் சாமிகிட்ட தான் வந்து நின்னாகணும். நம்ம சாமி ஒருவரால் தான் அந்த கலியை நீக்க முடியுது, தெரியாமல் எங்கெங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்பந்தான் செய்தாகணும். அதனால் அந்த அப்படிப்பட்ட நல மகாராஜாவை திரும்ப நளன் நாடை இழந்தவனுக்கு நாடு கொடுத்தார் பாருங்க. அப்படிப்பட்ட பெருமான் வழிபடக்கூடியது நல்லாராகும். கொக்கு, இந்த கொக்கு மந்தாரை மலர் வைத்திருக்கார் சுவாமி. சிலர் வந்து கொக்கரக்கணை அளித்து அது இறகை வைத்திருக்காருன்னு சொல்லுவார்கள். அது அவரவர் மனம்படி. அரவர் பாம்பணிநாதர், கூன் மதியர் அல்ல அப்படி வளைந்த பிறை நிலா, கோபர் அடியாருக்கு ஒன்று தீங்குனா விடமாட்டாரப்பா. அடியாருக்கு தீங்கு செய்தல்ங்கிறது மிகப்பெரிய சிவாபராதம். பாருங்க, எல்லாம் நம்ம நாயன்மார் வர்றாரே பார்க்கலாம். எறிபத்த நாயனாருக்கு அருள் செய்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
அதே மாதிரி நம்முடைய மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் காய்ந்தது மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய கோபர் திருமேனி செக்கர். அவருடைய அவருடைய திருமேனி எப்படின்னா செக்க செவ்வேன்னு செவ்வானம் போல இருக்கும் அழகுடைய திருமேனி. அவர் சேருமிடம் என்பர் தடம் மூழ்கி புக்கு அரவர் விஞ்சையரும். அந்த நளன் வந்து அங்க ஒரு பெரிய நல தடாகம் ஒன்று இருக்கு குளம். அந்த நளன் வந்து அங்கதான் குளிச்சுட்டு சாமி பூசை பண்ணி இன்றும் அந்த பெரிய குளம் இருக்கு. அங்கே குளிச்சுட்டு தான் போய் நல்லாற்றீஸ்வரனும் வழிபடணும். தடம் மூழ்கி புக்கு அரவர் நாகலோகத்திலிருந்துலாம் வராங்களாம். அப்ப விஞ்சையரும் அந்த பதினொன்று கணங்கள்ல இருக்கக்கூடிய ஒருவர் வகை விஞ்சையர்கள், விண்ணவர் தேவர்களும் நன்னி அங்கு நெருங்கி வந்து வழிபடக்கூடிய நக்கரவர் நாமம் நினைவு எய்திய நல்லாரே. திகம்பரம் எங்கு நிறைந்த சிவபெருமான் நக்கன் நாமம் நமச்சிவாயவே. அந்த நமசிவாய மந்திரத்தை நினைச்சு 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 அப்படியே இந்த வழிபாடு பண்ணக்கூடிய அற்புதமான கோவில் நல்லாராகும். நெஞ்சம் இது கண்டுகொள், எ மனமே இதுதான் உனக்கு உய்ய வழி என்று நினைத்துக்கொள் என நினைந்தார். அப்படி நீ நினைச்சிட்டீன்னா நீ தப்பிச்சிட்ட என நினைந்தார். வஞ்சமது அறுத்து அருளும். அது சிவபெருமான் என்ன பண்ண, குற்றமெல்லாம் நீக்கி அதை நீக்கி அறுத்து அருளக்கூடிய பெருமான். ஆனா இவன் தான் கதிங்கிறத முதல்ல தலைவரை புரிஞ்சுக்க முதல்ல சம்பந்தர் பாருங்க. மற்றவனை மற்ற விஷயங்கள்ல இன்னும் சொல்றாங்க கேளுங்க. வானோர் அஞ்ச முதுகு ஆகியவர் கைதொழ. வானவர்கள் எல்லாம் பயந்துடுறாங்க. எதுக்கு? நஞ்சு வந்த உடனே புறமுதுகிட்டு ஓடுறாங்க. என்னப்பா என்ன செய்யறதுன்னு தெரியலையே. எழுந்த நஞ்சு அமுது செய்தவன் ஒருவரால் தான் முடியும். ஆக இந்த பிறவிங்கிறது ஒரு பெரிய நஞ்சு. இந்த நஞ்சை நீக்கக்கூடிய ஆற்றல் யாருன்னா அப்பனுக்கு தான். மாய பிறப்பருக்கும் மன்னன், அவருக்கு மேல ஒருத்தரும் கிடையாது. இருப்பிடம் நல்லாரே, அவர் எப்போதும் இருந்து தங்கக்கூடிய அப்படிப்பட்ட அப்பன் இருக்கக்கூடிய இடம் தான் நல்லாற்றாகும். பாலன் அடிபேன மார்க்கண்டேயன் வந்து திருவடியை வணங்குறார் சிவபெருமான் கருணை. அவன் ஆறுயிர் குறைக்கும் காலன், அவன் உயிரை எப்படியாவது இழுத்துட்டு போயிடணும்னு வந்த காலன் யமனை உடல் மாலை அவன் உடம்பு தமான் கீழ் விழுந்துருச்சு. முன் உதைத்த அரண் ஊராம் பா அப்படி நேரா உதைக்கிறார். நம்ம அப்பாவுக்கு எங்க மேல யார் இருக்க முடியும்? அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய ஊராகும் இது திருநள்ளாறு. கோல மலர் நீர்க்குடம் எடுத்து மறையாளர், நல்ல அழகான மலர்களை எல்லாம் எடுத்து வராங்களாம். நல்லா சண்பகமு அப்படியே ரொம்ப அந்த என்னென்ன மலர்களை அலறி அப்படியே சும்மா அப்படியே குவளை அப்படி நிறைய மலர்கள். அந்த மலர்களை வந்து அப்பாவுக்கு பலவிதமான மலர் சூட்டினா ஒரு பெரிய ஆனந்தமா இருக்கும்.
அது கூத்தவாக்கம்னு ஒரு கிராமம். அதில் ஒரு அற்புதமான நந்தவனம் வச்சு அவங்க தினமும் சாமிக்கு பண்ணுற பூசை பார்த்தீங்கன்னா உண்மையிலே பெருமை. எல்லாம் தமிழகமே திரும்பி பார்க்கணும். நான் பெருமைக்கு சொல்கிறேன் நினைக்காதீங்க. அவ்வளவு மலர்கள், பாரிஜாதம் என்ன, நீலோத்பலம், என்னென்ன மலர்களோ வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. தினமும் அந்த ஃபோட்டோவை அனுப்புகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு காஞ்சிபுரம் போகிற வழியில் சின்னையன் சத்திரத்தில் உள்ளே போனால் ஒரு நாலு கிலோமீட்டர் அந்த இடத்துல ஒரு நீர்வள்ளூர் வழியாக போனோம்னா கூத்தவாக்கம் ரொம்ப அருமையான தலம். அப்படிப்பட்ட ஒரு வழிபாடு நடந்துட்டு நான் பார்க்கும்போது அந்த ஞாபகம் நம்முடைய சிற்றம்பலநாதர் அவர் பேர், அவர் ஞாபகம் வந்துருச்சு. இப்படிப்பட்ட கோலமலர் நீர்க்குடம் எடுத்து மறையாளர் வேத மொழியர் நாவின் வழி நின்று, அது என்ன நான்கு வேதங்களினுடைய என்ன உரைக்குதோ அதுபடி நின்று தொழில் பேணி தொண்டு செய்யறதுதான் தொழில். பெருமானுடைய திருப்பணி, பெருமான் அகம்படி பணி, இதெல்லாம் செய்து வழிபடக்கூடிய இடம்தான் நல்லாராகும். நீதியர் நெடுந்தகையர் நீள் மலையர். அதனால் நீதியர்னா ஒழுக்க நெறி தவறாத வழிபாடு நடக்கணும். நெடுந்தகையர் பெருங்குணமுடையவர். நீள் மலையர் இந்த கைலாய மலையர், கைலாய மலை ஒழுக்கத்திலும் சரி பெருமையிலும் சரி கைலாயத்தில் இருக்கக்கூடிய பாவை பாதியர் உமையோ உமை பாதி உடையவர். பராபரர் மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலோன் காண்க. பரம்பரர் அவருக்கு மேல ஒருத்தரும் கிடையாது. அவருடைய இருக்கை இது, அவர் அமரக்கூடிய இடம். வேதியர்கள் வேள்வி ஒழியாது, வேள்வி செய்துகிட்டே இருக்காங்க. மறை நாளும் ஓதி வேதங்களை ஓதி கொண்டே இருக்கிறார்கள். அரண் நாமமும் உணர்த்திடும் நல்லாரே. அது என்ன உணர்த்திடும் சொல்றாங்க பாருங்க. அப்ப இந்த எம்பெருமானுடைய நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி சொல்லி தானும் இணைந்து பிறருக்கும் அதை உபதேசிக்கக்கூடிய வல்லமை உடைய மறையாவர் மறையவர்கள் அந்தணர்கள். உணர்த்திடும் இதனுடைய நா வன்மை, நமச்சிவாய மந்திரத்தினுடைய மகா சக்தி என்னங்கிறத தான் அனுபவிப்பது மட்டுமல்லாமல் பிறருக்கு அதை வெளிப்படையாக காட்டுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிதான் நல்லாராகும். கடுத்து வல்லரக்கன் முன் நெருக்கி வரைதனை சினந்து வராரு ராவணன். அப்படியே கைலாயத்தை எடுத்துடலான்ட்டு அவரை எடுத்தவரை முடி தலைகள் பத்தும் மிகுதோளும் அடர்த்தவர். பத்து தோல், அந்த பத்து தலையும் தோள்களையும் அப்படியே நசுக்கிட்டார். தமக்கு இடம் எது அது என்பர். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம்தான் இது. அழிபாட நடத்த கலவை திரள்கள் வைகிய நல்லாரே. அழிபாடனா வண்டுகள் பாட, அந்த கலவ மஞ்சைன்னு சொல்லுவாங்க. இது ஆண் மயில்களிடம் தோகை விரித்து அழகாக ஆடக்கூடிய வளமான இடம்தான் நல்லாராகும். உயர்ந்தவன் உருக்கொடு திரிந்து, அது என்ன உருன்னா உயர்ந்த ஹைட்டா இருப்பார். யாரு? திருமால். திருமால் வந்து உயரமா இருப்பார். உலகலாம் பயந்தவன், இந்த உலகத்தெல்லாம் படைத்த பிரம்மன். நினைப்பரிய பண்பன் இடம் என்பர், நினைக்க முடியாத அளவுக்கு ஒப்பற்ற குணங்களுடைய சிவபெருமான், அவங்களால நினைப்பறிய முடியல. அப்படிப்பட்ட பண்புடையவர் சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம்தான் இந்த நள்ளாறு. வியந்து அமரர் மெச்ச, வியந்து அமரர் மெச்ச மலர் மல்கு பொழில் எங்கும் நயம் தரும் வேத ஒளியார் திருநள்ளாறே. அமரர்கள்னா பெருமானுடைய ஆற்றலை கண்டு அப்படியே மெச்சுறாங்களாம். அப்படியே மலர்களெல்லாம் நிறைந்து வழியக்கூடிய சோலைகள் எங்கும் ஒரே ஆனந்தம் பெறக்கூடிய நயம் தரும் வேத ஒளியார் திருநள்ளாறே. நல்ல இனிமையான வேத ஒளி என்றும் கேட்டுக்கொண்டிருக்கும் திருநள்ளாறாகும். சிந்தை திருக்கல் சமணர், திருகலாகிய சிந்தையுடைய சமணர்கள், தேரர் பௌத்தர்கள் தவமெனும் பந்தனை அறுத்து அவர்கள் செய்யக்கூடிய தவம் வந்து அவமே ஆகும். அதனால அதிலிருந்து அவர்களால் விடுபட முடியல. ஆனால் அடியவருக்கு அருளுகின்ற பரமன் ஊர் மந்த முழவம் தரு விழா ஒளியும், எங்கேயும் மேல சத்தம், பறை ஒளி, விழாக்களினுடைய ஒளிகளும் வேத சந்தம் விரவி பொழில் முழங்கிய நள்ளாறே. வேதங்களுடைய ஒளி எப்போதும் நிறைந்திருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த நல்லாராகும். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. ஆடல் அரவு ஆர்ச்சடையன், நல்லா ஆடு படம் எடுத்து ஆடக்கூடிய பாம்பை தன் திருச்சடையில் வைத்திருக்கிற பெருமான் ஆ இலை தன்னொடும் உமையோடு கூடி நாடு மலிவு எய்திட இருந்தவன். உலக உலகமெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறது தான் சுவாமியுடைய ஒரே சிந்தனை. அப்படி நாடு மலிவு எய்திட இருந்தவன் நல்லாற்றை, நல்லாற்று பெருமானை மாடமலிகாலி வளர் பந்தனது செஞ்சொல் பாடல் உடையாரை அடையா பழிகள் நோயே. ஒரு நாளும் பழிபாவம் உங்களுக்கு வரவே வராது. உயர்ந்த வீடுகள் நிறைந்த சீர்காழியிலே பந்தன் திரு ஞானசம்பந்தன் சொல் செஞ்சொல், இந்த அற்புதமான பாடலை பாடி வழிபடுவதற்கு ஒரு நாளும் பழிபாவம் வராதுன்னு சொல்லி அருமையாக நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. நல்லாற்றுடைய பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.